சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அறிவழகன் வந்து ரத்னா கழுத்தில் தாலி கட்டியிருந்தாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா வீரா கழுத்தில் கௌதம் தாலி கட்டலை, சிவபாலன் தான் தாலி கட்டியிருந்தாங்க. இந்த ரெண்டு கல்யாணமும் முடியவும் அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா குரு வந்து அவங்க அறிவழகனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இது கொஞ்சமும் எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்தது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராவும் ரத்னாவும் மணமேடைக்கு வந்துருந்தாங்க. அப்போ அறிவழகனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்கவும் அப்போ அறிவழகன் வந்துருந்தாங்க. அறிவழகன் இந்த வந்தாச்சு அப்படிங்கும்போது உடனே சண்முகம் எங்கடா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் பக்கத்தில் போய் ரத்னா பக்கத்தில் போய் உட்கார் அப்படிங்கவும் உடனே அறிவழகன் உட்காரதுக்காக போகிறாங்க. அப்போ சண்முகம் வந்து பார்க்குறாங்க, என்னது உன் சட்டைக்கு பின்னாடி ஏதோ சிகப்பாக இருக்குது அப்படிங்கும்போது இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடவும் இங்கே மட்டும் தாலி கட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னனால சண்முகமாக அது கவனிக்காமல் சரின்னு விட்டுருந்தாங்க. அடுத்தது வந்து ரத்னா கேட்குறாங்க, இங்கே பாரு என்னது இவன் சட்டைக்கு பின்னாடி ஏதோ சிகப்பாக வந்து ஏதோ கைரேகை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அறிவழகன்ட்ட கேட்குறாங்க, உன் சட்டைக்கு பின்னாடி என்னது சிகப்பாக இருக்குது, ஏதாவது அடிபட்டுருச்சுதான், நீ எங்கே போயிட்டு வர அப்படிங்கும்போது இல்லை நான் வெளியே போனோம்ல ஒரு சின்ன விபத்து ஆகி போச்சுது, சரி அதை பற்றிலாம் நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததை பார்த்தோம்னா தாலி எடுத்து கொடுக்கும்போது உடனே அறிவழகனும் ரத்னா கழுத்தில் தாலி கட்டியிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீரா கழுத்தில் கௌதம் தாலி கட்டிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோடு இருக்கும்போது அப்போ இசைக்கு வந்து கேட்குறாங்க, என்னத்த இந்த அதாவது ரத்னாவோட கல்யாணம் முடிஞ்சு போச்சுது, இப்போ அடுத்தது வீரா கழுத்துல கௌதம் தாலி கட்ட வருவான், இது இந்த நேரத்துல பார்க்க சிவபாலன் வர காணல அப்படிங்கும்போது அதுதானே எனக்கும் ஒன்றும் புரியல, எப்படியோ என் மதினி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க சிவபாலனை தான் காட்டுறாங்க. சிவபாலன் வந்து ஒரு இடத்துல வந்து வைஜெயந்தி அடைச்சு வச்சிருக்கிறாங்களா. அப்போ கௌதமோட ஃப்ரெண்டு எல்லாரும் தான் சிவபாலனை சுற்றி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கௌதமை பற்றி எல்லா உண்மையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே சிவபாலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. கௌதம் இவ்வளோ மோசமானவனான்னு கேட்கும்போது அவனை பற்றி நாங்கள் கொஞ்சம் தானே சொல்லியிருக்கிறோம், அவன் எவ்வளோ மோசமானவன் தெரியுமா அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஐயோ இப்படிப்பட்டவன் வந்து வீரா கழுத்தில் கௌதம் தாலி கட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து ஒரு கட்டத்தில் ஆவேசத்தோட அவங்க எந்திரிச்சு எல்லாத்தையும் போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு நேராக மண்டபத்துக்கு ஓடி வராங்க. எங்க பார்த்தோம்னா வீரா கழுத்துல கௌதம் தாலி கட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் இசைக்கும் ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியும் பாண்டியமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் வீரா கழுத்துல கௌதம் தாலி கட்டுறதுக்காக போகக்கூடிய நேரத்துல சிவபாலன் தடுத்து அவங்க வந்து வீரா கழுத்துல தாலி கட்டியிருந்தாங்க. இதை பார்த்ததுமே பாக்கியாவும் இசைக்கும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சூடாமணி வந்து அவங்களும் வாழ்த்துற மாதிரி தான் காட்டுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சண்முகம் அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து வைஜெயந்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்கு சிவபாலா அப்படி பண்ணுன அப்படிங்கவும் இவன் நல்லவன் கிடையாது, இவன் ரொம்பவே மோசமானவனாக்கும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே கௌதம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவனை நம்ம வந்து ஒரு இடத்துல அடைச்சு தானே வச்சிருந்தோம், இவன் எப்படி தப்பிச்சு வந்தான்னு தெரியல, தப்பிச்சு வந்தது மட்டும் இல்லாம இவன் நம்மளை பத்தி புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா வைஜெயந்தி அவங்க பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ குருவுக்கு ஃபோன் பண்றாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாலதியோட கதையை முடிச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துக்கு அறிவழகன் வந்தான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வைஜெயந்தி ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க.
சண்முகத்தோட குடும்பத்தை பழிவாங்க நம்ம ஆரம்பிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு வைஜெயந்தி சொல்லவும் உடனே குரு கேட்குறாங்க, என்ன மேடம் இப்போ தான் வீராவுக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கும்போது அந்த கல்யாணம் முடியல, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, சிவபாலன் வந்து தப்பிச்சு வந்து வீரா கழுத்தில் தாலியை கட்டிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குரு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நான் நினச்சது எதுவுமே நடக்கலை, ஆனால் அதுக்காக நான் ஒன்றும் சண்முகத்தோட குடும்பத்தை சும்மா விட்டுற மாட்டேன், இவங்களுடைய வாழ்க்கையை நான் வந்து வாழ விட்டுருவேனா என்ன, என்ன பண்ணுறேன் பாரு, இப்போவுமே என்னுடைய ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன மேடம் பண்ணுறதுக்கு அப்படின்னு குரு கேட்கும்போது உடனே குருட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது கேட்டுட்டு உடனே குருவை நான் உடனே வாரேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா இங்கே சிவபாலனும் வீரா கழுத்தில் தாலி கட்டினா அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே குரு அங்கே வாராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போது அறிவழகனை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் வந்து என்ன நடக்குன்னே புரியாமல் அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இப்போ அறிவழகனை நீங்கள் கைது பண்ணுறீங்க அப்படிங்கவும், இவனுக்கு கூட வேலை பார்த்தாங்களா மாலா டீச்சர், அந்த மாலதி டீச்சரை வந்து இவன் கதையை முடிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாருக்குமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா மாலதியோட கதையை முடிச்சு வந்த கையோட தான் உன் தங்கச்சி கழுத்துல அவன் தாலி கட்டி இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப சண்முகம் வந்து நினைக்கிறாங்க, அறிவழகனோட சட்டைக்கு பின்னாடி இப்ப சிவப்பு கைரேகை இருந்துச்சுல, அப்போ இவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து சந்தேகப்படவும், அதே மாதிரிக்கு ரத்னாவும் சந்தேகப்படுறாங்க. அறிவழகனோட சட்டையில இப்படி சிவப்பு கலர்ல இருந்தது, கேட்டதுக்கு அவன் என்னென்னமோ சொல்லி இது பண்ணுனா, அப்போ இவங்க சொன்னதெல்லாம் உண்மையா, அப்படி அவன் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரத்னாவும் சண்முகமும் வந்து இந்த சட்டைக்கு பின்னாடி கைரேகை இருக்குது, அப்போ நீ அவங்க சொன்னதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கவும், ஓஹோ இப்படி வர ஒண்ணு இருக்குதா அப்படின்னு குரு சொல்லவும், ஆமா பாத்தியா சிவப்பு கலர்ல கைரேகை இருக்குது, இது ஒண்ணு போறாதா அப்படின்னு சொல்லவும், அப்ப அறிவழகன் சொல்றாங்க, என்ன சண்முகம் இவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நீயும் வந்து என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறே, ரத்னா நீ கூட என்ன நம்ப மாட்டியே அப்படிங்கும்போது, அப்ப எதுக்காக நீங்க அர்ஜென்டா வெளியே போனீங்க, எதுக்காக அங்க ஓடி வந்தீங்க, உங்க சட்டைக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு கரை இருந்துச்சு என்னன்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட எதோ சொல்லி மழுப்புனீங்க, அப்ப என்னதான் நடந்துச்சு, நீங்க மாலதியை பார்க்க போனீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் மாலதியை பார்க்க போனது என்னமோ உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அப்போ குரு சொல்கிறாங்க, போருமா அவர் வாயாலேயே வந்து மாலதியை பார்க்க போனது உண்மைதான்னு சொல்லிட்டாரு, இது ஒன்று போறாது அப்படிங்கும்போது நான் பார்க்க தான் போனேன், ஆனால் அங்கே இந்த மாதிரிக்கெலாம் நான் வந்து மாலதியை எதுவுமே நான் பண்ணலை, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாரு இதெல்லாம் பேசுறதுக்கெலாம் டைம் கிடையாது, அதனால உன்னை அரெஸ்ட் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனை தர தரன்னு இழுத்துக்கிட்டு குரு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு வைஜெயந்தி வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. உன் தங்கச்சியோட வாழ்க்கையை நான் வாழ விட்டுருவேனா என்ன, பாரு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து சண்முகத்திட்ட சொல்கிறாங்க, உன் ஒரு தங்கச்சியோட வாழ்க்கை இந்த மாதிரி நடந்து போச்சுதுல, இப்போ பாரு உன் இன்னொரு தங்கச்சியோட வாழ்க்கை வந்து இன்னும் அடுத்து என்ன நடக்க போகுது பாரு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் சவுந்தர பாண்டிட்ட வந்து வைஜெயந்தி தூண்டி விட்டவும் சவுந்தர பாண்டி அங்கே வராங்க. நான் தான் வந்து வீராவை தன்னுடைய மருமகளை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அப்புறமா எதுக்காக ஒத்த ஓட்டி நீ அவ கழுத்துல தாலி கட்டுன, ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்துரு, அவளை வந்து இங்கேயே வந்து விட்டுட்டு வந்துரு அப்படிங்கும்போது உடனே பாக்கியம் சொல்றாங்க, என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், வீரா கழுத்துல அவன் சிவபாலன் வந்து தாலி கட்டி வச்சது, அப்போ அவன் நம்ம வீட்டு மருமக அப்படிங்கும்போது இங்க பாரு வீரா மட்டும் வந்தான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா நான் உன்னையும் தலை முழுகிருவேன், நீயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இங்க பார்த்தோம்னா சண்முகத்துக்கும் பரணிக்கும் ரொம்பவே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரத்னா ஒரு பக்கம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கவும் வீரா இன்னொரு பக்கம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே குழப்பத்தோட இருக்கவும், என் ரெண்டு தங்கச்சிகளுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து ரத்னாவோட சேர்ந்து வாழ்ந்துடக்கூடாது அறிவழகன், அதனால அவன் கதையை முடிக்கணும், வைஜெயந்தியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க இன்னொரு பக்கம் வந்தாக்கி இங்கே இப்படிலாம் நடக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வெங்கடேஷ் நினைக்கிறாங்க, மாலதியோட கதையை முடிஞ்சு போச்சுதா, கண்டிப்பாக வந்து அறிவழகன் இதை பண்ணியிருக்க மாட்டான், இது எல்லாம் இந்த வைஜெயந்தியோட வேலையாக தான் இருக்கும், வைஜெயந்தி தான் இந்த மாதிரிக்கு வந்து மாலதியோட கதையை முடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெங்கடேஷ் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளும் வந்து அவள் கையில் கிடச்சிட்டாக்கி நம்ம கதையை முடிச்சிருவா, இப்போ இங்கேருந்து எப்படியாவது நம்ம எஸ்கேப் ஆகி போயிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பார்த்தோம்னா அங்கேருந்து அவங்க நைஸாக எஸ்கேப் ஆகி போகிறாங்க. இங்கே பார்க்கும்போது அவங்க வைஜெயந்தியும் கௌதமும் அவங்க வைஜெயந்தியோட அம்மாவும் இங்கே எல்லாருமே வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கௌதம் சொல்கிறாங்க, என்னம்மா நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போச்சுது அப்படிங்கவும், நம்ம நினச்சது வேணா நடக்காம போயிருக்கலாம், ஆனால் நம்ம எந்ததுக்காக வந்தோமோ அது நடக்காம போகாது, இப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, வீரா கழுத்துல நீ தாலி கட்டினா கூட நம்மளுக்கு இந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காது, இதை வச்சு நான் என்னெல்லாம் பண்றேன் பாரு அப்படின்னு வைஜெயந்தி ஆக்ரோஷத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.